வணக்கம், welcome back to the channel. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா let's grow food ninety days சேலஞ்சில் எண்பத்தி மூணாவது நாளுங்க. ஸோ நம்மளுடைய அவரை எல்லாமே வந்துட்டு பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எல்லா வகையான அவரையிலுமே பார்த்திங்கன்னா பூக்கள் மொட்டுக்கள் வந்து ரெடியாக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்துட்டு கோழி அவரைன்னு நினைக்கிறேன். ஸோ கொடி அவரை தான் இது வந்து கோழி அவரை அப்படின்னு நினைக்கிறேன், ஒயலட் கலரில். ஸோ இதில் வந்துட்டு அவரையை பொறுத்தளவில் நமக்கு வந்து பூக்கள் வச்சாலும் சரி வைக்கலனாலும் சரி, இந்த கொடி வளர்ந்ததுக்கப்புறமே குட்டி குட்டியான அந்த வண்டுகள் மாதிரியான பூச்சிகள் இருக்கும். ஸோ இது இருக்கா? இருங்க இருங்க. ஆ இங்கே இந்த மாதிரியான பூச்சி வந்து எல்லா செடியிலுமே நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இது வந்துட்டு பெருசாக நமக்கு எந்த ஒரு பாதிப்பும் வந்து தரதில்லை. இதில் அந்த அவரையில் வந்துட்டு அந்த அஸ்வினி பூச்சி வருது இல்லையா, ஸோ அந்த தாக்கத்தை கம்மி பண்ணுறதுக்கு தான் இந்த பூச்சிகள் வருது அப்படின்னு நினைக்கிறேன். நிறைய அவரையில் வந்துட்டு இந்த பூச்சிகள் வந்து பார்த்துருக்கேன், ஆனால் பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. ஸோ இந்த அஸ்வினி அஸ்வினி பூச்சி வந்து அவரையில், தம்மட்டை அவரை, இந்த மாதிரியான அவரை வெரைட்டியில் இருக்குது அப்படின்னா நம்ம வந்துட்டு வெறும் சாம்பலை மட்டும் தூவி விட்டாலே போதும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து புளிச்ச மோர், புளிச்ச மோர் இல்லைன்னா புளிச்ச தயிர் ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் நல்லா புளிக்க விட்டுட்டு அதை வந்து தண்ணியில் கலந்து மிக்ஸ் பண்ணி அடித்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் அப்படிங்கிறது கிடைக்கும். ஸோ இந்த மார்கழியை பொறுத்தளவில் அவரையில் வந்துட்டு ஒவ்வொரு கணுக்கும் வந்து பூக்கள் வைக்குங்க. இது வந்து எல்லா அவரை வகையிலையுமே பார்த்துட்டிங்கன்னா இப்போ வந்து நிறைய பூக்களும் பிஞ்சுகளுமாவே இருக்குது. ஸோ நம்மளுடைய முதல் சீரக அவரை இப்போ தான் வந்து பிஞ்சுகள் வந்து ஓரளவுக்கு நல்லா போட்டுட்ருக்கு. இந்த பக்கம் இதுவும் வந்துட்டு ஒவ்வொரு கணுக்கும் வந்துட்டு பூக்கள் வைக்கக்கூடிய ஒரு வகை தான். இது வந்து ஃபஸ்ட்டு வளர்த்துறது மட்டும்தான் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறமா நல்ல ஈல்டுங்கிறது வந்து கிடைக்குது. நானே இப்போ தான் பார்க்குறேன், எல்லா இடத்துலையும் இடங்கள்லையுமே பார்த்துட்டிங்கன்னா பிஞ்சு போட்டிருக்கு. ஸோ இப்போ தான் அந்த சைடெல்லாம் பிஞ்சு போட்டிருக்கதே நமக்கு தெரியுது. பூக்கள் இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையுமே ஒரு பக்கம் பூவும் ஒரு பக்கம் பிஞ்சும் அந்த மாதிரி தான் இருக்குது. இந்த அவரையிலையுமே பாருங்கள், ஒவ்வொரு கணுக்கும் வந்து பூக்கள் வச்சுருக்கு. ஸோ இந்த இடத்துல பூக்கள், அப்புறம் இந்த பக்கம் இந்த பக்கம் இந்த பக்கம் அப்படி நிறைய பூக்கள் வந்து வச்சுருக்கு. ஸோ இதால் இது வந்துட்டு ஓரளவுக்கு நமக்கு ஈல்டு கொடுக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அடுத்ததாக நம்மளுடைய பூசணிக்காய். ஸோ முதல் பூசணிக்காய் இது வந்து பெண் பூ பூத்து இப்போ பிஞ்சு போட்டிருக்கு. இது வளரும்போதும் இதை ஹார்வெஸ்ட் பண்ணும்போதும் நான் உங்களுக்கு வந்து வீடியோ வந்து ஷேர் பண்ணுறேன்.
வீட்டு தோட்டம் இல்லைன்னா மாடி தோட்டத்தை பொறுத்தளவில் ஒரு எல்லா செடிகளுமே வந்துட்டு வளர்ச்சி இருக்கும். ஸோ ஈல்டும் நமக்கு இருக்கும். இப்போ இப்போ வந்துட்டு நீங்கள் தரையில் போடுறீங்க இல்லை பந்தல் போட்டு படர விடுறீங்க அப்படின்னா ஒரு கொடியில் நீங்கள் வந்து மூணு மூணு காய் நாலு காய் அப்படி ஹார்வெஸ்ட் பண்ணலாம். இதுவே வந்துட்டு நம்ம மாடி தோட்டத்தில் வச்சு ஒரு பேக்கில் வச்சு வளர்க்குறோம் அப்படிங்கும்போது ஒரு செடிக்கு வந்துட்டு ஒரு காய் இல்லைன்னா ரெண்டு காய் நம்ம நல்லா பராமரித்தோம் அப்படின்னா ஒரு மூணு காய் வரைக்குமே நம்மளால் இந்த பூசணிக்காய் அரசாணிக்காயை பொறுத்தளவில் நம்மளால் ஈல்டு எடுக்க முடியும். மற்றபடி இந்த அவரை வகைகள், அதுக்கப்புறமா உங்களுக்கு கத்திரிக்காய், அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வெண்டைக்காய், இந்த மாதிரியான நார்மலாக பேசிக்கான வெஜிடபிள்ஸ் வந்து எல்லாமே வந்து ஓரளவுக்கு நம்ம வந்து நல்லா பராமரித்தோம் அப்படின்னா இன்னும் நல்லாவே நம்மளால் ஈல்டு எடுக்க முடியுங்க. ஸோ நீங்களும் கண்டிப்பாக ஒரு நாலு தொட்டியாவது வச்சு ஒரு வெஜிடபிள் வந்து வளர்த்து பாருங்கள். அதோட அதுலேருந்து நீங்கள் காய் பறித்து சாப்பிடும்போது அதோட சந்தோஷ சந்தோஷமே அலாதியாக இருக்கும். ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணிக்கோங்க. Thank you.